என் அன்பு பாட்டாளி சொந்தங்களுக்கு வணக்கம். ஒடுக்கப்பட்ட மக்களின் வாழ்வு நிலையை உயர செய்வது, சமத்துவத்தையும் சமூக நீதியையும் நிலைநாட்டுவது, உழைக்கும் பாட்டாளி வர்க்கத்தின் உரிமைகளை பாதுகாப்பது, இந்த உயரிய நோக்கங்களோடு அறிஞர் கார்ல் மார்க்ஸ், அண்ணல் அம்பேத்கர், தந்தை பெரியார் ஆகியோர்களை கொள்கை வழிகாட்டிகளாக கொண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதிலே ஜூலை பதினாறிலே நம் பாட்டாளி மக்கள் கட்சி தொடங்கப்பட்டது. கட்சி தொடங்கப்பட்ட நாளிலிருந்து இன்றைய நாள் வரை எதிர்கட்சியாக இருந்தாலும் ஆளுங்கட்சியின் கூட்டணியில் இருந்தாலும் எந்த சமரசமும் செய்து கொள்ளாமல் மக்கள் நலன் காக்கும் பல போராட்டங்களை நம் கட்சி நடத்தியிருக்கிறது. அரசியல் மட்டும் செய்யும் சராசரி இயக்கமாக இல்லாமல் தமிழ் வளர்ச்சிக்கு பாடுபடுவது, தமிழ் இசையை வளர்ப்பது, பசுமை தாயகம் என்ற அமைப்பை ஏற்படுத்தி அதன் மூலம் மரங்களை நடுவது, சுற்றுச்சூழலை பாதுகாப்பது, மது மற்றும் புகைக்கு எதிரான விழிப்புணர்வை ஏற்படுத்துவது போன்ற சீரிய பணிகளையும் நம் கட்சியின் நிறுவனர் மருத்துவர் ஐயா அவர்கள் வழிகாட்டுதலில் செய்து வருகின்றோம். இவை அனைத்தையும் பற்றிய பதிவே இந்த ஆவணப்படம். நம் கட்சி மக்களுக்காக என்ன செய்திருக்கிறது என்று கேட்பவர்களுக்கு பதில் சொல்லவும், கடந்த காலத்திலே எத்தகைய கொள்கை திடத்தோடு நேர்மையான நிலைப்பாட்டோடும் செயல்பட்டு வருகின்றோம் என்பதை ஒவ்வொருவரும் புரிந்து கொள்ள இந்த குறுந்தகடு பயன்படும் என்று நம்புகின்றேன். இனி வரும் காலத்திலே சினிமாக்காரர்கள் ஆண்டது போதும், இனி படித்தவர்கள் ஆளட்டும் என்ற ஒரு எதிர்பார்ப்பு மக்களிடம் இருக்கிறது. கடந்த நாற்பத்தி நாலு ஆண்டு காலமாக தமிழகத்தை இந்த திராவிட கட்சிகள் தான் ஆண்டு கொண்டிருக்கின்றனர். இதனால் தமிழகத்தில் உள்ள உரிமைகளை நாம் இழந்தோம். தமிழகத்தில் உள்ள நம்முடைய பண்பாடு, நம்முடைய கலாச்சாரம், நம்முடைய நாகரிகத்தை நாம் இழந்தோம். நம்முடைய சமூக பொருளாதார முன்னேற்றத்தை நாம் இழந்திருக்கின்றோம். இதற்கு முற்றுப்புள்ளி வைக்கின்ற வகையிலே நம்முடைய இனமான காவலர் மருத்துவர் ஐயா அவர்கள் ஒரு நல்ல முடிவெடுத்திருக்கின்றார். இனி வரும் காலத்திலே நம் தமிழகத்தை அழித்த இந்த திராவிட கட்சிகளுக்கு மாற்றாக பாட்டாளி மக்கள் கட்சி தலைமையிலே ஒரு சமூக கூட்டணியை உருவாக்குவோம் என்ற நல்ல முடிவெடுத்திருக்கின்றார். தொடர்ந்து மருத்துவர் ஐயாவின் வழிகாட்டுதலில் தொலை நோக்கான திட்டங்களோடு ஒரு வளமான தமிழகத்தை உருவாக்க அனைவரும் ஒன்றிணைந்து பாடுபட வேண்டும் என்று இந்த குறுந்தகடு மூலமாக கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.